ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா ரசக்கலங்கம் அப்படின்னு ஒரு மெட்டில், அந்த மெட்டில் செய்கிற முறை எப்படி என்னன்றது வந்து நம்ம பார்க்கலாம். சுத்தி செய்த ரசம் ஒரு பங்கு, சுத்தி பண்ணியிருக்க கெந்தகம் ஒரு பங்கு. சுத்தி பண்ணி தான் இதெல்லாம் வந்து பயன்படுத்தணும். நான் சொல்கிற பொருளுங்க. ஒரு பங்கு கெந்தகம், ஒரு பங்கு லிங்கம், ஒரு பங்கு தாளகம், ஒரு பங்கு மனோசிலை, பாதகம் பண்ண நவச்சாரம் ஒரு பங்கு, இரும்பு 1. இரும்பு வந்து என்ன பண்ணோன்னா எலுமிச்சை பழ சாறில் வந்து 3 நாள் நல்லா வந்து ஊற வச்சு அதை வந்து எடுக்கணும். எடுத்துட்டு தண்ணியில் நல்லா கழுவி விட்டு நீங்கள் பயன்படுத்தணும். இது நான் இப்போது சொன்ன பொருளுங்களெல்லாம் வந்து சுத்தி பண்ணாதான் இருக்கணும். சுத்தி பண்ணி தான் இந்த பொருளுங்கெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த எல்லா சரக்குங்களும் தனித்தனியாக பொடி பண்ணி எடுக்கணும், சரிங்களா? பொடி பண்ணியை தனித்தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கழுவத்தில் வந்து மொதல் ரசம் போடுறீங்க. அது வந்து ஒரு ஜாமான் ரசம் போட்டு அதுக்கடுத்து வந்து கெந்தகம் ஒரு பங்கு எடுத்துக்கிறீங்க. அது ஒரு ஜாமம் அரைக்கணும். அதுலேயே லிங்கம் பொடி பண்ணது இருக்குமா, அதுவும் வந்து அதிலேயே போடுறீங்க. அது ஒரு ஜாமம் அரைக்கணும். தாளகம் அதுலேயே வந்து போடுறீங்க, அது ஒரு ஜாமம் அரைக்கணும். அது கூட வந்து மனோசிலை அதுவும் ஒரு ஜாமம் அரைக்கணும். நவச்சாரம் அது ஒரு ஜாமம் அரைக்கணும். இது வந்து அரைக்கும் போது அரைச்சிட்டு என்னென்னா இந்த எலுமிச்சைப்பழ சாறு துளி துளியாக வந்து சேர்த்து 3 ஜாமம் அரைக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து பொடி ரசத்தோடு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஜாமம் ஒரு ஒரு ஜாமம் வந்து அரைச்சிட்டே வரீங்க. அதுக்கு அடுத்து வந்து இந்த எலுமிச்சை பழ சாறு இருக்குது பார்த்திங்களா, அது நிறைய வந்து ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து அரைக்கணும். இதில் வந்து இப்போது பழச்சாறு வந்து விட்டு 3 ஜாம் அரைச்சிட்டிங்க, ரைட்டு. அது வந்து எப்படின்னா மிளகு பதத்தில் வந்து வரணும். அதை அப்படி அரைச்சிட்டு சின்ன சின்னதாக வில்லையாக வந்து நீங்கள் தட்டி வெயிலில் காய வச்சிடணும். நல்லா கலகலனாக அதாவது தரையில் விழுந்துச்சுன்னா நல்லா ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு காஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சவுண்டு வரும். அது சவுண்டு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு இப்போ ஒரு காயின் போட்டிங்கன்னா, பழைய காயின் வந்து இப்போ தரையில் போட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு வந்து சவுண்ட் கேட்கும், அந்த அளவுக்கு வந்து நல்லா சவுண்ட் கேட்கும். அதுதான் வந்து பதமாக இருக்கும். அப்போ அதை காஞ்சிச்சின்னா எடுத்துக்கணும். ஒரு மூசை எடுத்துக்கணும். ஒரு மூசையில் இந்த காஞ்ச இருக்கிறத வில்லையெல்லாம் எடுத்து அதில் போட்டு மேலே மூசையை மூடியை வந்து மூடி நல்லா வலுவாக செலமன் செய்யணும். சரிங்களா? அதை செலமன் வலுவானா வந்து அந்த கம்பி, நைஸ் கம்பி வருது பார்த்திங்களா, அந்த நைஸ் கம்பி எடுத்து நல்லா வந்து இறுக்கி டைட்டாக கட்டி 7 செலமன் செய்யணும். ஒரு தடவை வந்து நல்லா வந்து சுற்றிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து இது மண்ணில் வந்து துணியெல்லாம் போட்டு வந்து ஒரு செலமன் பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்து வந்து கம்பியில் வந்து ஒரு சுற்று, இந்த மாதிரி 7 சுற்று, அதாவது 7 செலமன் வந்து நீங்கள் செய்கிறீங்க. செஞ்சுட்டு 100 எருவில் புடம் போடணும். சரிங்களா? 7 மண் செஞ்சுட்டு நல்லா காய வச்சு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் 100 எருவில் வந்து 100 எருவில் இல்லை சாரி 1000 எருவில் நீங்கள் புடம் போடணும். சரியா? புடம் போட்டு அது நல்லா குளிர புடம் போட்ட உடனே பானையை வந்து நல்லா சாய்ச்சி விடணும். அதாவது இப்படி படுக்க விடணும், கமுக்கக்கூடாது, படுக்க விடணும். படுக்கும்போது தான் அதில் இருக்க மெட்டீரியல் வந்து நல்லா உருண்டையாக ஒரு இடத்துக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா குளிர ஒரு நாள் முழுவதும் வந்து நல்லா குளிர வந்து ஆற விடுங்க. எந்த ஒரு சிலம்பம் செஞ்சு இங்கே வந்து எருவட்டை போட்டு புடம் போட்டு எடுத்துக்கிங்க, உடனே வந்து ஒரு ஒருத்தர் வந்து அவசரம் பண்ணி உடனே வந்து அதை எடுத்துடுறாங்க. அப்படி பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டாகும், புகஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் என்ன பண்ணால் நல்லா ஆற விடணும். நல்லா ஒரு நாள் வச்சு நல்லா குளிர ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உள்ளாரே வந்து நல்லா அது மெட்டீரியலாக இருக்கும். அது நீங்கள் வந்து ஒரு எடுத்து வச்சுக்கலாம். இது வெள்ளிக்கு வந்து 100 கிராம் வெள்ளிக்கு வந்து ஒரு கிராம் அளவுக்கு வந்து இந்த நம்ம செஞ்சுருக்கிற மெட்டீரியலை வந்து கொடுத்தீங்கன்னா 8 மாத்த தங்கம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
பொண்ணுன்னு சொல்லுவாங்க, தங்கம்னு சொன்னாங்க, ரெண்டும் ஒன்று தான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து எல்லாமே வந்து எல்லோரும் செஞ்சிட முடியாது. நல்ல ஒரு நினப்பில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆசைப்பட்டு நம்மளுக்கு அது வந்து அதை செய்யணும் இதை செய்யணுன்றத எவ்வளவோ ஆசைகள் வந்து இருக்கும். ஆனால் எல்லோரும் எல்லா விதத்துலேயும் வந்து செய்ய முடியாது. இதில் ஒவ்வொரு பொருளுங்களும் வந்து சுத்திகள் வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து அரைப்பு ரொம்ப முக்கியம், கை பக்குவம் ரொம்ப முக்கியம். அதை விட மனசு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு சிந்தனையோட ஒரு தெய்வத்தை வந்து பக்தியாக கும்பிட்டுட்டு அந்த சித்தர்களை மனசில் வந்து நினச்சி, ஏன்னா அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இது மனுஷனோட ஒரு கஷ்டத்துக்காக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரி போனால் போதும் பொழைச்சிட்டு போ அப்படின்ட்டு அவங்க கொடுத்துருக்கிறது தான். சரி ரைட்டு. அதை வந்து நம்ம எப்படி வந்து இது பண்ணணும், அது ஒரு பிரசாதமாக வாங்கி நீங்கள் தான் நம்மளுக்கு வந்து துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொருளுங்களும் இது பண்ணும்போது அவங்கள அந்த சித்தருங்களை வந்து மனசில் நினச்சி அவங்கள வந்து அவங்கவுங்க கூடவே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் அது பக்தியாக குணமாக செய்யுங்க. மனசு ஒரு நிலையோட வந்து செய்யணும். இப்போ 3 நேரம் வந்து குளித்து உட்காந்துக்கிட்டு 3 நேரம் மந்திரம் சொன்னோம், நாங்கள் வந்து அப்படி விரதமாக இருக்கோம், இப்படி விரதமாக இருக்கோம், நம்ம கரெக்டாக இருக்கோம் அப்படின்றத விட உள்ளார எவ்வளவோ சாக்கடை இருக்கும். சரிங்களா? கெட்ட எண்ணங்கள், பொறாமை, போட்டி, இந்த மாதிரி 1008 அலைகள் வீசிக்கிட்டே இருக்கும் உள்ளார. அதை யாராலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஸோ அதை வந்து கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்தினாதான் எல்லா சிந்தனைகளும் வந்து மறந்துட்டு நாம் என்ன பண்ணலாம், அப்போது ஒழுங்காக உட்காந்துக்கிட்டு அந்த நாம் எதை நினைக்கிறோமோ அதை நோக்கி உள்ளார போய் அது எப்படி அந்த பொருளுங்கள் வந்து நம்ம அரைக்கும் போதே வந்து எந்த இதில் வந்து மாறுது, இதோட நோக்கம் என்ன, இது என்ன மாதிரி ஆகுது, இது எப்படி வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பொண்ணாக கிடைக்கிறதுக்கு வழி கிடைக்கிறது, இது மாதிரி அதை உள்ளார போயாச்சுனால நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து தேடலாம், பண்ணி பார்க்கணும். அது மனசு ஒரு நிலை பட்டுட்டனால அதோட சந்தோஷம் வேறு, அது உங்களுக்கு எங்கேயும் வந்து கிடைக்காத ஒரு விஷயம். இது இந்த தங்கம் வெள்ளி அது இதுன்னு சொல்லி அதுக்குள்ளார போகிறத விட நம்ம மனசை வந்து நிம்மதியாக ஒரு 2 நிமிஷம் வந்து கட்டுப்பாடு, அதாவது நீங்கள் கட்டுப்படுத்தணுன்னா எப்படி போட்டு கட்டி வைக்கிறதாக இல்லை, ஒரு அமைதியாக இருங்க. மனசுலையோ மெயின்லேயோ எதுவுமே யோசனை பண்ணவே கூடாது. அதுதான் அமைதி. மனசுக்குள்ளாரையும் மைண்டுலேயோ எந்த ஒரு எண்ணமும் ஒரு வார்த்தையோ ஒரு உச்சரிப்போ உள்ளுக்குள்ளாரே வந்து சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வாய் விட்டு வந்து தன்னால் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் இருந்து பாருங்கள். மனசு எவ்வளவு ரிலாக்ஸ் ஆகுது நம்மளுக்கு வந்து அது ஒரு அந்த ரிலாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட்டு அது ஒரு 5 நிமிஷம் இப்போ நம்ம யோசனை பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருந்தோம், அப்போ நம்ம வந்து எப்படி இருந்துச்சு, நம்மளோட உடம்பு எப்படி இருந்துச்சு, மனசு இப்போ எப்படி இருக்குது, அது அப்படின்றத வந்து நீங்கள் திரும்பி யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போ உங்களுக்கு தெரியும் இதுதான் மன அமைதின்னா. அந்த ஒரு செகண்ட் ஆகட்டும், ஒரு செகண்டில் அந்த நீங்கள் படுற அனுபவம் உள்ளுக்குள்ளார அந்த அனுபவத்தை நினச்சி சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷத்தை விடாமல் அதை அப்படியே முயற்சி பண்ணி வெளியில் கொண்டு வாங்க. ஆண்டவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. நம்மளுக்கு சொத்து சுகம் இருக்கோ இல்லையோ, ஆனால் மனசுக்கு நிம்மதி அன்றது கண்டிப்பாக வேணும், அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? நீங்கள் அதை கட்டுப்படுத்தினாலே வந்து அந்த நீங்கள் யாரை வந்து கூப்பிடுறீங்களோ அவங்களே வந்து வருவாங்க. நீங்கள் யாரை உட்காந்து நினைக்கிறீங்களோ அவங்க நேரடியாகவே வருவாங்க. உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு உங்களுக்கு துணையாக அவங்க நிற்பாங்க. சரிங்களா? ஒரு குருவா, ஒரு தெய்வமாக, சித்தரா, இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்லியாக கூட வந்து அவங்க இருப்பாங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும், உங்களோட தலைமுறை வரைக்கும் அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க கூட இருந்தாங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது இல்லையா? இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா வந்து நம்ம யாராண்ட போய் நிற்கிறோம்? எந்த ஒரு மனுஷனும் வந்து உதவி பண்ணலை, இருக்கிறவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் இல்லைன்னு சொல்கிறாங்க, எதிர நல்லா இருந்தவங்க கூட எதிரே ஆயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து யாரும் ஒரு ஹெல்ப்புக்கு வரல. அப்படி இருக்கும்போது உங்களோட மன கஷ்டங்களும் யாருக்கும் வந்து சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாருக்கிட்ட வந்து முறையிடுறீங்க? ஐயா சுவாமி, நீங்கள் வந்து யாரை கும்பிடுறீங்களோ அவங்கக்கிட்ட தான் நீங்கள் போய் முறையிடுறீங்க. அப்போ அவங்களாம் யார்? தெய்வமான மனுஷங்களாக இருந்து இந்த மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டு எல்லாம் மனசு கட்டுப்படுத்தி எவ்வளவோ சாதனங்கள் எல்லாம் பண்ணி உலகத்தை வந்து உண்டாக்கி ஒரு ஒரு விஷயங்களும் வந்து கொடுத்து நம்மளுக்கு பின்னாடி வரவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்கன்றது அந்த முன்னோர்கள் யோசனை பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து இதை வந்து பார்க்குறீங்க கேட்குறீங்கனால வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஜென்ம தொடர்பு அப்படிதான் இது கணக்கு வரும். இதுக்குள்ளார நீங்கள் போகணும் அப்படின்னு யோசனை வந்துச்சுனால உங்களோட ரத்த சம்மந்தப்பட்டு இருக்கணும், சரிங்களா? யாரோ ஒருத்தர் வந்து சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் இதுக்கு உள்ளார போகணுன்ற யோசனையும் இதை தொடவும் முடியும், இதை சாதனை பண்ணவும் முடியும், சரிங்களா? உங்களுக்கு இது புதுசாக இருக்கலாம், பழசாக இருக்கலாம், இல்லை ஆரம்பமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் யோசனை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. கற்றுக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கற்றுக்கிட்டு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இதில் வந்து ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நம்மளுக்கு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்கள். எல்லா பயிற்சிகளும் உண்டு நம்மளுக்கு. மாந்திரிகம், ஜோதிகம், எல்லா விஷயங்களும், இந்த வாதம், வைத்தியம் எல்லாமே உண்டு. விருப்பம் இருந்தால் கலந்துக்கலாம். எந்த ஒரு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மருந்துங்கள் வந்து வேணும் அப்படின்னாலும் வந்து கால் பண்ணி பேசலாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து கொரியர் வரும், கொரியர் பண்ணி விட்டுடுவோம். மையிலேருந்து மாந்திரீகத்திலேருந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அவ்வளோதான். முடிஞ்சால் நீங்கள் நேரடியாக வரலாம், தொடர்பு கொள்ளலாம்.